கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் மாளிகை பணியாளர்கள் நான்கு பேருக்கு குற்ற புலனாய்வு காவல்துறை அழைப்பாணை அனுப்பியுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சொந்தமான கொடநாடு மாளிகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நிகழ்ந்த கொலை மற்றும் கொள்ளை தொடர்பான வழக்கை மாநில குற்ற புலனாய்வு காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த வழக்கு உதகை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்ற புலனாய்வுத்துறை காவலர்கள் தலைமையில் கொடநாடு மாளிகையில் வல்லுநர் குழு நடத்திய ஆய்வின் அறிக்கையின் நகலை தங்களுக்கு வழங்க வேண்டும் என குற்றம் சாட்டப்பட்டோர் தரப்பினர் கேட்டனர். இதுகுறித்து முடிவு செய்ய அரசு தரப்பு கால அவகாசம் கோரியதால் வழக்கின் விசாரணை ஜூன் இருபத்தொன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
இன்றைய தினம் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு ஊட்டி மாவட்ட நீதிமன்றத்தில் மாண்புமிகு மாவட்ட நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இருபத்தொன்று ஆறு அன்று ஒத்திவைக்கப்படுகிறது. அன்றைய தினம் மனுக்கள் மீதான நீதி விசாரணை முடிந்து அன்றைய தினம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
இருபத்தொன்னு ஆறு அன்று நீதிபதி அவர்கள் அங்கு கள ஆய்வை, சம்பவ இடத்தை, கொலை கொள்ளை நடந்த கோடநாடு பங்களா சம்பவ இடத்தை அவர் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் மீண்டுமே எங்களுடைய த்ரீ டென் சிஆர்பிசி மனு வாயிலாக மீண்டுமே வலியுறுத்துவோம்.
இதனிடையே கொடநாடு மாளிகையில் நீண்ட காலமாக ஓட்டுநராக பணிபுரிந்து வரும் ரமேஷ், கோத்தகிரியை சேர்ந்த தேவன், கோவையை சார்ந்த ரவிக்குமார், அப்துல் காதர் ஆகிய நான்கு பேரும் கோவையில் உள்ள அலுவலகத்தில் நாளை காலை பத்து மணிக்கு விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு குற்ற புலனாய்வு காவல்துறையினர் அழைப்பாணை அனுப்பியுள்ளனர்.